வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னுடைய யூடியூப் காணொளியில் நீங்கள் காண இருக்கும் வீடியோ ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல் அரைச்சி வச்ச ஒடியல் கூழ். வாங்கோ, இந்த ஒடியல் கூழ் நான் எப்படி செய்தேன் என்று சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃபர்ஸ்ட் இந்த வீடியோ பார்க்குறீங்களா, அப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஆல்ரெடி இன்னொரு ஒடியல் கூழும் செய்து வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ பார்க்காத நீங்கள் கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அந்த வீடியோவையும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு வந்து நான் உங்களுக்கு ஒரு யாழ்ப்பாணத்து முறைப்படி ஒடியல் கூழ்லாம் செய்ய போகிறேன். இது வந்து சரக்கரைச்சி வச்ச ஒடியல் கூழ்லாம் செய்ய போகிறேன். அதுக்கு முதல்ல என்னென்ன பொருட்கள் என்று பார்க்கலாம். இறால் எடுத்திருக்கிறேன். நான் அரை கிலோ இறால் எடுத்திருக்கிறேன். 1/4 கிலோ பைத்தங்காய், பிலாக்கொட்டை வந்து நான் 300 கிராம் எடுத்திருக்கிறேன். பிலாக்கொட்டை உள்ளி வந்து பாருங்க, சரக்கு அரைக்கிறதுக்கு உள்ளி வந்து நான் 2 பூண்டு எடுத்திருக்கிறேன். 50 கிராம் உள்ளி, மஞ்சத்தூள், புளி, இது வந்து நான் கட்டத்தூள் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு உரைப்புக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. சீரகம் வந்து நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கிறேன். மரவள்ளி கிழங்கு வந்து ஒரு 200 கிராம் மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கிறேன். இது வந்து ஒடியல் மாவை நான் கரைச்சி எடுத்திருக்கிறேன். பாருங்க, இதில் இப்போ இந்த தண்ணி வந்திருக்கு, மேலால் தெளிஞ்சு வந்திருக்கு. இந்த தண்ணியை நான் ஊற்றிட்டு திருப்பியும் தண்ணி விட்டு வைக்க வேணும். ஒரு 3-4 தடவை இப்படி செய்ய வேணும். இப்போ நண்டு எடுத்திருக்கிறேன். மற்றது மீன். இந்த சரக்கு அரைக்கிறதுக்கு வந்து மிளகு எடுத்திருக்கிறேன். நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கிறேன். இப்போ இவ்வளவு தான் தேவையான பொருட்கள். மீதி பொருட்கள் வந்து நான் கூழ் காய்ச்சும் போது உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் வந்து இந்த மீனை இப்படியே முழுசாக போட மாட்டேன். ஏனெண்டா இதில் முள் இருக்குது. இப்போ நான் மீனை வந்து உப்பும் மஞ்சத்தூள் போட்டு அவிச்சு முள்ளெல்லாம் எடுத்து தான் நான் தனியாக சதை மட்டும்தான் இப்போ நான் இதுக்குள்ள கூழுக்குள்ளே போட போகிறேன். முதல்ல நாங்கள் எப்படி கூழை செய்கிறோன்னு சொல்லி பார்க்கலாம். கூழ் காய்ச்சறதுக்கு நான் ஒரு பாத்திரம் எடுத்திருக்கிறேன். அதில் வந்து தண்ணி விட்டு வச்சிருக்கிறேன். இந்த தண்ணி கொதிக்கிறதுக்காக கொதிக்கட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை தண்ணி வந்து கொதிச்சு கொண்டிருக்குது. இப்போ நாங்கள் இந்த பைத்தங்காயை முதல்ல போடுவோம். பைத்தங்காயையும் இந்த நண்டையும் போடுவோம். நண்டு வந்து நீங்கள் உடைச்சிட்டு வெளியில் வச்சு கொண்டு வந்தீங்கன்னா நண்டு வந்து பழுதாக போடும். இந்த நண்டையும் இதில் போட்டுக்கொள்ளுவோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு நாங்கள் உப்பு போட்டுக்கொள்ளுவோம்.
இப்போ இது ரெண்டு நல்லா அவியட்டுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பைத்தங்காய் நண்டும் அவியட்டுக்கும். அதுக்கிடையில் நாங்கள் இப்போ இந்த கூழுக்கு தேவையான சரக்கு அரைச்சி கொண்டு வருவோம். இப்போ இந்த சரக்குக்கு என்னென்ன போட்டு அரைக்க போகிறேன்னா, நான் இப்போ எடுத்து வச்சிருக்கிற சின்ன சீரகம் 2 டேபிள் ஸ்பூன் சின்ன சீரகம் போட்டிருக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் மிளகு. இப்போ நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற இந்த கட்டத்தூளையும் இதில் போட்டுக்கொள்ளுவோம். இப்போ போட்டுட்டு இதே ஒருக்கா நல்லா பவுடராக அரைச்செடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா மிளகும் சின்ன சீரகமும் செத்தலும் அந்த கட்டத்தூளையும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதுக்குள்ளே நாங்கள் இப்போ எடுத்து வச்சிருக்கிற இந்த உள்ளியை போட்டு நல்லா பேஸ்ட்டை அரைச்செடுக்க வேணும். அரைச்செடுத்துட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பேஸ்ட்டாக அரைச்செடுத்துட்டு இப்படி அரைச்செடுக்க வேணும். சரக்கை வந்து இப்படி அரைச்செடுத்தீங்கன்னு சொன்னால் தான் இந்த ஒடியல் கூழ் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல காரசாரமாகவும் இருக்கும் இந்த ஒடியல் கூழ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் புளி வந்து கரைச்செடுக்க போகிறேன். இப்போ நான் இவ்வளவு புளி எடுத்திருக்கிறேன். இது காணுமானது என்னென்னு சொன்னால் இது வந்து விதை நீக்கிய புளி, நல்லா களி புளி என்றபடியாக இவ்வளோ புளியும் காணும். இப்போ இந்த புளியை வந்து நல்லா கரைச்சி நாங்கள் பேஸ்ட் எடுத்து கொள்ளுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் கூழுக்கு தேவையான அளவு புளி கரைச்சி எடுத்துட்டேன். இந்த புளி இப்படியே இருக்கட்டுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் போட்ட நண்டும் பைத்தங்காயும் நல்லா அவிஞ்சிட்டது. இப்போ இதில் வந்து நான் எடுத்து வச்சிருக்கிறேன் இந்த பிலாக்கொட்டையை போட்டுக்கொள்கிறேன். பிலாக்கொட்டை போட்டு ஒரு கொதி வரட்டுக்கும், அதுக்கப்புறம்தான் மரவள்ளி கிழங்கு போட வேணும். இப்போ இது ஒரு கொதி வரட்டுக்கும், அது வரையும் மூடி வைப்போம். இப்போ நாங்கள் போட்ட பிலாக்கொட்டை வந்து நல்லா கொதிச்சிட்டுது, கொதிச்சு அவிஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற இந்த மரவள்ளி கிழங்கை போட்டுக்கொள்ளுவோம். அதோட வந்து நாங்கள் இப்போ இந்த எடுத்து வச்சிருக்கிற இறாலையும் போட்டுக்கொள்கிறேன். பார்த்தீங்கன்னா நான் இறால், மரவள்ளி கிழங்கு, பிலாக்கொட்டை எல்லாம் போட்டாச்சு. இப்போ பாருங்க, இது நல்லா கொதிச்சு அவியட்டக்கும். ஏன் மரவள்ளி கிழங்கை நான் வந்து லேட்டாக போட்டேன் நான் சொன்னால், மரவள்ளி கிழங்கு வந்து டக்குண்டு அவிஞ்சிடும், அப்போ கூழில் கரைஞ்சிடும். அதுக்காகத்தான் மரவள்ளி கிழங்கை வந்து நான் லேட்டாக போட்டிருக்கிறேன். இப்போ இதுக்கு வந்து தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கொள்கிறேன். நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கொள்கிறேன். போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மூடி வையுங்க, கொதிச்சு அவியட்டுக்கும். இந்த கூழ் வந்து நீங்கள் காய்ச்சல் தடிமன் அதுகள் இருந்தால் இந்த கூழ் காய்ச்சி குடிச்சிங்களா எல்லாமே பறந்துடும். காய்ச்சல் தடிமன் எல்லாம் எங்கே போகிறேன்னு தெரியாமல் போயிடும். இப்படி நான் சமைக்கிற மாதிரியே நீங்களும் கூழ் செஞ்சு பாருங்க, அப்போத்தான் சூப்பராக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் மீனை அவிச்சு இப்போ முள்ளுவல் ஒன்றும் இல்லாமல் பாருங்க செப்பரேட்டாக எடுத்துக்கொள்ளுறேன். நீங்கள் இப்படியே கூழுக்கெல்லாம் போட்டும் காய்ச்சலாம். மீன் வந்து முள்ளுவல் இருந்தாலும் நீங்கள் குடிப்பீங்களன்னு சொன்னால் காய்ச்சலாம். நான் வந்து முள் போட்டால் இந்த சின்ன பிள்ளைகள் குடித்தா முள் தொண்டையில் போயிடுமென்ற பயத்தில் நான் முள்ளை எடுத்து போட்டுத்தான் மீனுக்கு கூழ் வந்து காய்ச்சுறேன். நான் எங்கள் ஊரில் வந்து நாங்கள் மீன் முள் ஒன்றும் எடுக்க மாட்டோம். நல்ல பெரிய மீன் தலையிலெல்லாம் போட்டுத்தான் கூழ் காய்ச்சுறது. இங்கே வந்து சின்ன பிள்ளைகள் குடித்தா முள் போனால் பயமண்ட படியால் நான் இப்படி செய்கிறேன். நீங்கள் அப்படியே மீனை வேண்டி கூழுக்குள்ளேயே போட்டு காய்ச்சி குடிக்கலாம். அது என்ன நல்லா இருக்கும். இப்போ எல்லா மீனையும் நாங்கள் உடைச்செடுப்போம் முள்ளுவல் இல்லாமல். இப்போ பார்த்தீங்கன்னா நான் முள்ளெல்லாம் எடுத்து மீன் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இந்த மீனை நாங்கள் வந்து இந்த கூழ் மிக்சியில் போடுவோம். இப்போ நாங்கள் முள்ளெல்லாம் எடுத்த மீனை வந்து இந்த கூழில் போட்டுக்கொள்ளுறேன். போட்டுட்டு இது நல்லா சேர்ந்து ரெண்டு கொதி வரட்டுக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் கூழுக்கு வந்து நல்லா மரக்கறிகள் கூட போட்டால் தான் நல்லா இருக்கும் கூழ் வந்து. இப்போ பாருங்க, இவ்வளோ பைத்தங்காய், பிலாக்கொட்டை, மரவள்ளி கிழங்கு, இறால் எல்லாம் நிறைய போட்டிருக்கிறேன். இதில் வந்து உங்களுக்கு கனவா போட விருப்பம்னா நீங்கள் கனவா போட்டுக்கொள்ளலை. நான் வந்து கனவா போடுறல கூழுக்கு. இப்போ இதில் வந்து நான் அரைச்சி வச்சிருக்கிற இந்த சரக்கு பேஸ்ட்டை வந்து இதில் போட்டுக்கொள்ளுறேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன சீரகம், மிளகு, உள்ளி, செத்த மிளகாய் இவ்வளோ தான் நான் போட்டு அரைச்சிருக்கிறேன். இந்த அரைச்ச பேஸ்ட்டை வந்து இப்போ இதில் போட்டுக்கொள்ளுறேன். உங்களுக்கு உரைப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இது நல்லா கொதிக்க வேணும். இப்போ இதில் போட்ட எல்லாம் பச்சை வாசனை போகணும். அதுவரை நல்லா கொதிக்கட்டுக்கும். ஆல்ரெடி நான் உப்பு போட்டேன். நான் இப்போ உப்பு கொஞ்சம் காணாது, நான் உப்பு போட்டுக்கொள்ளுறேன். போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கொதிக்கட்டுக்கும். இப்போ இதில் வந்து நாங்கள் கரைச்சி எடுத்து வச்சிருக்கிற இந்த புளிக்கரைசலையும் இதில் விட்டுக்கொள்ளுவோம். விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இந்த புளியின் பச்சை வாசனை எல்லாம் போகும் வரையும் சேர்ந்து கொதிக்கட்டுக்கு நல்லா.
பார்த்தீங்கன்னா நாங்கள் போட்ட எல்லா பொருட்களும் நல்லா அவிஞ்சு எல்லாம் நல்லா வந்துட்டுது. இப்போ நாங்கள் இந்த கரைச்சி எடுத்து வச்சிருக்கிற இந்த ஒடியல் மாவை இதில் விட்டு கொள்ளுவோம். விட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள், கட்டி பத்தாமல் இருக்கணும். இது வந்து விட்ட ஒரு 5 நிமிஷத்துலேயே நீங்கள் ரக்கிடலாம் கூழ். பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிட்டுது கூழ் வந்து. இது ஒரு கொதி விரட்டுக்கு ரக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்து ஒடியல் கூழ் வந்து ரெடி ஆகிட்டுது பாருங்கள். இப்போ இதை நாங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இறக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒடியல் கூழ் வந்து ரெடி ஆகிட்டுது. நான் ஆல்ரெடி ஒரு ஒடியல் கூழ் வீடியோ போட்டிருக்கிறேன். இது வந்து முற்றிலும் மாறுபட்ட மாதிரி செய்து போட்டிருக்கிறேன் இந்த ஒடியல் கூழ். இதையும் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் உங்களுக்கு சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒடியல் கூழ் வந்து ரெடி ஆகிட்டு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து எனது கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு ரெசிபியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். Bye friends.